வணக்கம் தோழர்களே. திருப்பதிக்கே லட்டு கொடுத்த கதை தாங்க இந்த கடந்த 3 நாட்களாக பரபரப்பாக இந்தியா முழுதும் பேசுபொருளாக மாறியிருக்கு. உடனடியாக நீதியை நிலைநாட்டுறதுக்கு காவிகள்லாம் களத்துல இறங்கிட்டாங்க. தெருவெங்கும் போராட்டம் நடத்தி லட்டு பிரச்சனையை ஓச்சிருவோம் அப்படின்னு களத்துல வந்து நிக்கிறாங்க. இன்னொரு பக்கம் நட்டா இடையில வந்து நட்டு நிக்கிறாரு. உடனே அறிக்கை அனுப்புங்கள், நான் பார்த்து கொள்ளுகிறேன் அப்படின்னு. இவங்க யோகியம்தான், ஊரறிஞ்ச யோகியம். அத்தனை அயோக்கியத்தனத்தையும் ஊழலையும் அவ்வளவும் பண்ணி பெருமுதலாளிகளுக்கு இந்த நாட்டின் வளங்களை எல்லாம் கொள்ளையடித்து கொடுத்த கும்பல் நியாயத்தை நிலைநாட்டுறது மொத்தமா வந்துட்டாங்க. இது யார் யா கிரியேட் பண்ணது, என்னையா நடந்துச்சு அப்படின்னா, திருப்பதி தேவஸ்தானத்துல கொடுக்கப்படுகிற லட்டுல கலப்படம் ஆயிடுச்சு. அந்த லட்டுல நெய்யில என்னென்ன கலந்துருக்காங்க தெரியுமா? மாட்டு கொழுப்பு, பன்றி கொழுப்பு, மீன் எண்ணெய், அப்புறம் சோயா, அது அது இதுன்னு எக்கச்சக்கமான கலப்படம் பண்ணிட்டாங்க அந்த நெய்யில. இது கடவுளுக்கே அடக்குமா, பெருமாளுக்கே அடுக்குமா அப்படின்னு தான் குற்றச்சாட்டு வைக்கப்படும். இந்த குற்றச்சாட்டை வச்சவர் யார் யா அப்படின்னா, ஆந்திராவினுடைய முதலமைச்சரே வைக்கிறார், சந்திரபாபு நாயுடு. அதாவது மோடி நாற்காலியினுடைய ஒரு கால் அவரே வைக்கிறாரு. உடனே மோடி கொண்டாடிட்டாரு. இதைத்தாயா எதிர்பார்த்தேன், தென்னிந்தியாக்குள்ள ஏதாவது ஒரு குண்டை வீசணும்னு நினைச்சேன், நீ கரெக்டா வீசிட்டியா அப்படின்னு மோடி கும்பல் பயங்கரமான சந்தோஷம். இதுல ஏராளமான குளறுபடிகள் நடந்திருக்கு, ஏராளமான சதி நடந்திருக்கு, ஏராளமான உள்ளடி வேலை நடந்திருக்கு. அதை நம்ம இன்னைக்கு உடைச்சு பேச போறோம். சரிங்க, தேவஸ்தானத்துக்கு ஒரே ஒரு நிறுவனம் தான் கொடுக்குதா அப்படின்னா இல்லை. ஏராளமான நிறுவனங்கள் நெய் கொடுக்குறாங்க. ஆனா சங்கிகள் டார்கெட் பண்ணி இந்த சமூக வலைத்தளங்களை பரப்புற ஒரு நிறுவனம் எது அப்படின்னா ஏஆர் டெய்ரிஸ் என்கிற ஒரு நிறுவனம், பால் பொருள் உற்பத்தி செய்கிற ஒரு நிறுவனம். அது எங்க இருக்கு? தமிழ்நாட்டுல திண்டுக்கல்ல இருக்கு. அதுதான் கூடுதலா டார்கெட் பண்றதுக்கு ஒரு காரணமா அமைஞ்சு போச்சு. தமிழ்நாட்டை எப்படியாவது அவமானப்படுத்தணும், அசிங்கப்படுத்தணும், இங்க தொழிலெல்லாம் ஒண்ணுமே இல்லாம போச்சுன்னு சொல்ல வைக்கணுன்றக்காக இந்த குண்டையும் சேர்த்து போட்டுக்கிட்டாங்க. சரியா, எதுக்கு இப்ப இது பண்றாங்க அப்படின்னா, ஒய்எஸ்ஆர் congress ஜெகன்மோகன் தான் 10 ஆண்டுகளா ஆட்சி நடத்துறவர். அவருடைய காலகட்டத்துல தான் திருப்பதி புனிதத்தன்மையை இழந்துருச்சு. லட்டுலேயே மாட்டு கொழுப்பையும் பன்னி கொழுப்பையும் கலப்பலாமையா, இது என்ன நியாயம், ஆண்டவனுக்கே அடுக்குமா அப்படின்னு உருட்டிக்கிட்டு இருக்கு இந்த கும்பல். ஆனா நடந்தது என்ன அப்படின்னா, ரொம்ப பெரிய ப்ராசஸ்ங்க. திருப்பதியில நினைச்ச உடனே ஒரு ஆள் போய் நெய்யெல்லாம் கொடுத்துட முடியாது. 6 மாசத்துக்கு ஒரு தடவை அந்த நெய்க்கு டெண்டர் விடுறாங்க. டெண்டர் விட்டு அதுல பல நிறுவனங்கள் கலந்துக்கிட்டு சில நிறுவனங்களுக்கு அது கிடைக்குது. இப்படி பல நிறுவனங்கள் நெய்யை கொண்டு வந்து திருப்பதி தேவஸ்தானத்துக்கு கொடுக்குது. அதுல ஒரு நிறுவனம் தான் ஏஆர் நிறுவனம். அவங்க கொடுக்கிற நெய்யினுடைய அளவு 0.1% தான்.
1% கூட முழுசா கிடையாது. அப்போ எவ்வளவு நெய் அங்கே வந்து பாருங்க. ஒரு மாசத்துக்கு 55,000 கிலோ நெய் தேவைப்படுது லட்டுக்கு மட்டுமே. இவ்வளோ பெரிய ப்ராடக்ட்ஸ் எல்லாம் கொண்டு வந்து பல பொருள்களை ஏலம் விட்டு அதை ஒரு நிறுவனங்களில் அங்கீகரித்து அந்த நிறுவனங்கள் கொண்டு வந்து கொடுக்குறாங்க. இது தரப்பரிசோதனை செய்யப்படுகிறது. இப்போ ஒரு நிறுவனத்தை கொடுக்குறாங்கன்னா இந்த தேவஸ்தானத்துலேருந்து ஒரு டீம் போய் அந்த நிறுவனத்தை போய் ஆய்வு பண்ணுறாங்க. நமக்கு சப்ளை பண்ணுற அளவுக்கு அந்த நிறுவனம் வந்து திறமையாக இருக்கா அல்லது அதுக்கான எபிலிட்டியோட இருக்கா, தகுதியோட இருக்கா அப்படின்ட்டு போய் பார்க்குறாங்க. பார்த்துட்டு வந்துட்டு அங்கே இருக்கிற நெய்யை சோதனைக்கு அனுப்புகிறாங்க. சோதனை பண்ணி முடித்த பிறகு அந்த நெய்யை எடுத்துகிட்டு வந்துட்டு கொண்டு வந்து கொடுக்கறதுக்கு முன்னாடி 3 சாம்பிள் எடுக்கிறாங்க. அந்த நெய்யில் 3 சாம்பிள் எடுத்து அதை ஆய்வுக்கு உட்படுத்துகிறாங்க. அக்மார்க் நிறுவனம், ISI நிறுவனம், இவங்க எல்லாமே உணவு கட்டுப்பாடு, அரசினுடைய உணவு கட்டுப்பாட்டு நிறுவனம் எல்லாமே ஆய்வு பண்ணி அறிக்கை கொடுத்த பிறகு, சர்டிஃபிகேட் கொடுத்த பிறகு தான் இந்த நெய் உள்ளேயே கொண்டு வர முடியும். அப்புறம் எப்படி கலப்படம் நடந்துச்சு கேள்வி இருக்கா? இன்னொரு பக்கம் அப்படி போகிற போக்கில் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட்டிருக்கிறாங்க இன்னைக்கு. அப்படி போகிற போக்கில் ஒரு ஆய்வறிக்கையை வெளியிட முடியுமா அப்படின்னா இல்லை, வெளியிட முடியாது. முதல்ல நீங்கள் ஒரு கம்பெனியினுடைய நெய்யை ஆய்வுக்கு எடுக்கிறீங்கன்னா முதல்ல அந்த நிறுவனத்தினுடைய ஆட்கள் அங்கே இருக்கணும். அது ஓனரோ எங்கள் நிறுவனத்தில் வேலை பார்க்குற ஒரு முக்கியமான அதிகாரியோ அங்கே இருக்கணும். அவங்களுடைய முன்னிலையில் இந்த உணவு கட்டுப்பாட்டு ஆஃபீஸர் ஒருத்தர் சாட்சியங்களோட வீடியோ கேமராவோட இதை ஓப்பன் பண்ணி அங்கேருந்து சாம்பிள் எடுக்கணும். இதெல்லாம் ரெக்கார்டடாக இருக்கணும். இவங்கெல்லாம் முன்னாடி ரெக்கார்டடாக இந்த சாம்பிள்ஸ் எடுக்கணும். அதுவும் இந்த சாம்பிள் என்ன சொல்கிறாங்க, 4 வகையான சாம்பிள் எடுக்கிறாங்க. சாம்பிள் எடுத்துட்டு எந்த சாம்பிளை யார் எடுக்கிறாங்களோ அந்த தரக்கட்டுப்பாட்டு அதிகாரி கையெழுத்து போடுவாங்க. இந்த நெய்யை கொடுக்குற நிறுவனத்தினுடைய அதிகாரி கையெழுத்து போடுவார். ஒரு சாட்சி கையெழுத்து போடணும். இதெல்லாம் வீடியோவாக இருக்கணும். இதை எடுத்துட்டு போய் தான் அவங்க கொடுப்பாங்க. அப்படி கொடுக்கும்போது ஒரு வேளை அந்த நெய் தரமற்றதாக இருந்துச்சுன்னா இந்த நிறுவனத்திற்கு ஒரு மாதம் கெடு கொடுப்பாங்க. உங்கள் நெய் தரமற்று போயிருக்கு, நீங்கள் சேலஞ்ச் பண்ணுறதா இருந்தால் நீங்கள் எடுத்துக்கலாம் அப்படின்னு அவங்களுக்கு ஒரு லெட்டர் அனுப்பிடுவாங்க. ஒரு மெயிலை போட்டோடனே அவங்க அதை எடுத்துகிட்டு போய் இன்னொரு அந்த நிறுவனத்துக்கிட்டே, உணவு கட்டுப்பாட்டு நிறுவனத்துக்கிட்டேயே 6,000 ரூபாயை கட்டி, சலானுக்கு 6,000 ரூபா எடுத்து கொண்டு போய் கொடுத்து கட்டி, நீங்கள் நான் சொல்கிற இந்த நிறுவனத்திலையும் ஆய்வு பண்ணுங்க அப்படின்னு சொன்னால் உணவு கட்டுப்பாட்டு அதிகாரி இன்னொரு சாம்பிள் எடுத்திருக்காங்கல்ல, அந்த அதிகாரியுடைய கையெழுத்தோட, இந்த நிறுவனத்தினுடைய அதிகாரியுடைய கையெழுத்தோட, ஒரு சாட்சி கையெழுத்தோட, வீடியோ பதிவோட கொண்டு போய் அவங்க கொடுத்துருவாங்க. அவங்க அதை ஆய்வு பண்ணி ஒருவேளை வேறையா வந்துருச்சு அப்படின்னா இந்த நிறுவனம் நேர்மையான நிறுவனம்னு ஒத்துக்கிட்டு போயிடுவாங்க. இல்லை ரெண்டாவது முறையும் வந்துச்சுன்னா இவங்க மேலே வழக்கு பதிவாங்க. இவ்வளோ ப்ராசஸ் இருக்கு. ஆனால் இதை எதையுமே செய்யாம அந்த நிறுவனமும் இல்லை, அந்த நிறுவனம் சார்ந்த அதிகாரிகள் இல்லை, உணவு கட்டுப்பாட்டு அதிகாரிகள் இல்லை, சாட்சி இல்லை, வீடியோ ரெக்கார்டர் இல்லை, எதுவுமே இல்லாமல் அதை தூக்கிட்டு போய் குஜராத்தில் இருக்கிற நிறுவனத்திட்ட கொடுக்குறாங்க. கால்நடை மற்றும் உணவியல் பகுப்பாய்வு மற்றும் கற்றல் நிறுவனம்னு ஒரு நிறுவனம், இது சாம்பிள் எடுத்து ஆய்வு பண்ணி கொடுக்குற நிறுவனம். அந்த நிறுவனம் குஜராத்தில் இருக்கு, ஆனந்த்னு ஒரு மாவட்டத்தில் இருக்கு. அந்த மாவட்டத்தில் இருக்கிற நிறுவனத்தில் கொண்டு போய் கொடுத்து இதை ஆய்வு பண்ணி எங்களுக்கு கொடுங்கன்றாங்க. அந்த நிறுவனம் 8 பக்க அறிக்கையை கொடுக்குறாங்க. இந்த அறிக்கையை வந்த உடனே வெளியிட முடியாது, சம்பந்தப்பட்ட நிறுவனத்துக்கு அனுப்பணும். அப்ப அவங்கள கொடுக்கணும். முதல்ல சாம்பிள் எடுக்கும் போதே நிறுவனம் கூட இருக்கணும். சரி, வந்த பிறகாத அந்த நிறுவனத்துக்கு மெமோ கொடுக்கணும். அந்த நிறுவனம் வந்து நிற்கணும். அவங்க ரெண்டாவது சாம்பிள் அனுப்புறதுக்கும் எல்லா வேலையும் முடிக்கிறதுக்கும் அவங்களுக்கு ஒரு வாய்ப்பு கொடுக்கணும். சட்டம் தான் சொல்லுது. அதுக்கப்புறம் தான் இந்த ஆய்வு அறிக்கையை வெளியிடணும். ஆனால் இங்கே எல்லாமே உடைக்கப்பட்டிருக்கு, எதுவுமே நடக்கலை. எந்த நிறுவனம் கூட அவங்க போடல. அப்போ பொத்தாம் பொதுக்கா ஒரு நெய் இங்கே கலப்படம் நடந்திருக்கு அப்படின்னு ஒரு உருட்டை உருட்டிட்டு போலியா ஒரு கையில ஒரு 8 பக்க அறிக்கையை வச்சுட்டு இருக்காங்க. இதுல எல்லாரும் பார்க்க மறந்த இடம் எதுனா, இந்த அறிக்கையில சாலிடா இது இது கலந்துருக்கு அப்படின்னு எந்த இடத்துலையும் குறிப்பில்லை. கலந்திருக்கலாம் அப்படின்னு தான் இந்த அறிக்கை சொல்லுது. இன்னொரு பக்கம் இந்த அறிக்கையினுடைய நோட்ஸ் இருக்கு கீழே. இந்த ஆய்வு 100% நம்பகத்தன்மைக்கானது இல்லை, அப்படியே கம்ப்ளீட்டா இது உண்மை அப்படின்லாம் சொல்ல முடியாது. இதுல இதெல்லாம் நடந்திருக்க வாய்ப்புகள் இருக்கு அப்படின்ற ஆதாரங்கள் நாங்கள் கொடுக்குறோம். பல நேரங்கள்ல காய்கறி எண்ணெய்கள் அதிகமான கலக்கப்பட்ட உணவை மாடுகள் உண்ணுகிற போது அந்த உணவுல வேரியேஷன், அந்த பாலில் வேரியேஷன் வரும். அதே மாதிரி போதிய ஊட்டச்சத்து இல்லாமல் உணவு இல்லாமல் இருக்கிற ஆடு மாடுகளுடைய பால்களும் இந்த மாதிரியான வேரியேஷனை உருவாக்கும் அப்படின்ற குறிப்பையும் அவர்கள் குறிப்பில் கொடுத்துருக்குறாங்க. இப்போ ஒரு கேள்வி இருக்கு, என்ன அப்படின்னா, இந்த ஆய்வு 100% நீங்க அப்படியே ஏற்றுக்கணுன்ற அவசியம் இல்லை, இதுல தவறாகவும் வரலாம். இது அந்த ஆய்வறிக்கையே சொல்லுது. அதோட பின்குறிப்புல இத்தனை பிரச்சனைகள் இருக்கு, இதெல்லாம் காரணமாகவும் இருக்கலாம் அப்படின்னு தான் சொல்லுது. எந்த அடிப்படையில ஊண்டி அடிச்சு இப்படி ஒரு பொய்ய சொல்றாங்க அப்படின்னா, ஒரு அரசியலை இங்க முன்வைக்கிறாங்க. சந்திரபாபு என்ன பண்றாரு அப்படின்னா, எப்பயும் இனி ஜெகன்மோகன் ஆட்சிக்கே வரக்கூடாது அப்படின்னு அந்த மக்களினுடைய, ஏன் சொல்ல போனா இந்திய மக்களினுடைய சென்சிட்டிவான ஒரு நம்பிக்கையா இருக்கக்கூடிய திருப்பதியில லட்டுல இப்படி மாமிச எண்ணெயை கொழுப்பை கலந்துட்டாங்க அப்படின்னு சொன்னாங்கன்னா அது ஒரு பெரிய ஒரு உணர்வு சம்பந்தப்பட்ட விஷயமா பார்க்கப்படும். அதன் மூலமா இவருக்கு ஒரு பெரிய பின்னடைவை உருவாக்க முடியும். அரசியலா ஜெகன்மோகனுக்கு ஒரு பின்னடைவை உருவாக்க முடியும். அதோட மட்டும் இல்லாம கோயில்கள்ல இருக்கிற சொத்துக்களையும், கோயில்கள் வந்து அரசினுடைய கட்டுப்பாட்டில் இருக்கு, இந்த அரசு கட்டுப்பாட்டில் இருக்கிற கோயிலை உருவி பார்ப்பனர்கள் கட்டுப்பாட்டு கொண்டு வர்றதுக்கான ஒரு ஐடியாவும் இதுக்குள்ள இருக்கு. இன்னொன்று, திசை திருப்புகிற அரசியலையும் சேர்த்து செய்யறாங்க. அது என்ன திசை திருப்புற அரசியல்? நேத்து தான் ஒரே நாடு ஒரே தேர்தலுக்கு அடிச்சு ஆடிட்டு இருந்தாங்க நம்ம ஆளுங்க. அதை திசை திருப்புகிற வண்ணம் லட்டை கொண்டு வந்து போட்டானுங்க. அப்ப அவங்க பண்ற அயோக்கியத்தனம் பண்ணுகிற போதெல்லாம், அவர்கள் மக்களிடம் சிக்கி சீரழிகிற போதெல்லாம் இந்த பக்கம் ஒரு மாதிரியா திசை திருப்புகிற ஒரு வேலையை செஞ்சு அதுல நம்மளை கதற விட்டுருவாங்க. அப்படி திசை திருப்புற வேலையாகவும் இந்த லட்டை பயன்படுத்திக்கிட்டாங்க.
இதுக்கு பின்னாடி ஒய்எஸ்ஆர் காங்கிரசினுடைய தலைவர் ஜெகன்மோகன் பேசுகிற போது ரொம்ப தெளிவா சில விஷயங்களை சொல்றார். அரசியல்ல எந்த எட்ஜுக்கும் கேவலமா போகக்கூடியவர் தான் இந்த சந்திரபாபு அவர்கள். இவர் வேண்டுமென்றே இந்த கலப்படத்தை சொல்றாரு. போன ஜூன் ஜூலைல இந்த நெய் எடுக்கப்பட்டது, அந்த சாம்பிளை வச்சுதான் நாங்க இது பண்றோம் அப்படின்றாரு. இங்க ஏராளமான தரச்சான்றிதழ் வாங்காம இங்க எதுவுமே பண்ண முடியாது. ஒவ்வொரு முறையும் அந்தந்த இந்த டேங்க்ல வரும்போது அந்த நெய் முழுவதும் பரிசோதனைக்கு உட்படுத்தப்பட்டு தான் வருது. நாங்க இதுக்கு கொடுத்துட்டு, அதாவது ஒப்பந்தம் கொடுத்த பிறகு கூட பல சாம்பிள்ஸ் நெய் சரியா இல்லைன்னா கேன்சல் பண்ணி தூக்கி எறிஞ்சிருக்கோம். 18 நிறுவனங்களுடைய நெய்யை நாங்கள் தூக்கி எறிஞ்சிருக்கோம் அப்படின்னு அவர் சாம்பிள் சொல்றாரு. எல்லாத்துக்குமான ஆதாரம் எங்க கையில இருக்கு அப்படின்றாங்க. அதோட மட்டும் அவர் என்ன சொல்றாருன்னா, நான் வந்து மனசாட்சி பிரகாரம் எந்த தப்பும் பண்ணலங்க. இங்க முதலமைச்சர் ரொம்ப யோகியனா பேசுறாருல, அவர் குடும்பத்தோட திருப்பதிக்கு வரட்டும், திருப்பதியில வந்து சத்தியம் பண்ணி கொடுக்கட்டும். ஆமாங்க இவர் பண்ணியிருக்காருன்னு நான் என் குடும்பத்தோட வந்து சத்தியம் பண்ணி கொடுக்குறேன், வருவாரா பார்க்கட்டுமா அப்படின்னு அவர் ஒரு சேலஞ்ச் பண்ணிட்டு வழக்கும் தொடுத்திருக்கிறாரு. ஒரு கமிட்டியை போட்டு இதை வந்து விசாரிக்கணும் அப்படின்னு அவர் தரப்புல ஒரு இது பண்ணியிருக்காங்க. இதுக்கு இடையில நம்ம ஊர்ல சேர்ந்திருக்கிற திண்டுக்கல்ல சேர்ந்திருக்கிற அந்த நெய் ஃபேக்டரி ஏஆர் டைரிஸ் அப்படின்னா அந்த நிறுவனம் இன்றைக்கு ஒரு முழு நீள விளக்கத்தை கொடுத்திருக்குது. அந்த நிறுவனம் என்ன சொல்றாங்கன்னா, எங்க அவங்க வந்து பார்த்தாங்க, ஐஎஸ்ஐ முத்திரையோட சான்றிதழ் கொடுத்துருக்குறாங்க, இன்னொன்று அக்மார்க்கு எங்களுக்கு சான்றிதழ் கொடுத்துருக்காங்க, தேவஸ்தம் போர்டே தேவஸ்தானமே எங்களுக்கு எங்க நெய்யை பரிசோதனை பண்ணி அவங்க கூட சான்றிதழ் கொடுத்துருக்காங்க, பாருங்க அத்தனையும் வச்சிருக்கோம், மொத்த சான்றிதழையும் எடுத்து போட்டாங்க. இவ்வளவும் 25 வருஷமா நாங்க ஒரு இடத்துல கூட தப்பான பேர் வாங்கலைன்னா வெறும் 0.1% நெய் கொடுக்குற எங்க மேல இப்படி ஒரு பழினா அது திட்டமிட்ட வேலையா இருக்கு. இது வந்து இந்த சாம்பிள் எடுத்துட்டு போய் எதை வேணாலும் யார் வேணாலும் கலக்கலாம், என்ன வேணாலும் நடந்திருக்கலாம், இங்க என்ன நடந்திருக்குன்னு எங்களுக்கு தெரியல. ஆனா எந்த இடத்துல எங்களுடைய நிறுவனம் இருக்கு, நிறைய இடத்துல இருக்கு எங்க நிறுவனம், அதனுடைய பொருள்களை எடுத்துட்டு போய் நீங்க தாராளமா சோதிக்கலாம். உங்களுக்கு எந்த நிறுவனத்துல கொடுத்து சோதிக்கணும்னு நினைக்கிறீங்களோ கொடுத்து சோதிங்க அப்படின்னு அவங்க தில்லா ஒரு நோட்டு கொடுக்க, இன்னைக்கு காவிகள்லாம் களை இறங்கி இன்னொரு வேலையும் பார்த்தாங்க. இங்க மட்டுமாப்பா, பழனியில பஞ்சாமிரதம் செய்யறதுக்கு தேவையான நெய்யே இந்த ஏஆர் ஃபேக்டரியில தான் போகுது அப்படின்னு ஒரு குண்டை தூக்கி போட்டு அதை பரப்ப ஆரம்பிச்சாங்க. அப்ப இந்த லட்டு, இந்த பஞ்சாமிர்தம் பின்னாடி இருக்கிற அரசியல் காவி சில்லறை அரசியல். நான் வந்து ஏதாவது ஒரு பொய்யை பரப்பிக்கிட்டு நாங்க பண்ற அயோக்கியத்தனத்தை திசை திருப்புவோம் என்கிற அரசியல் தான் நம்ம இதுக்குள்ள பார்க்க வேண்டியது. அப்போ திருப்பதி லட்டு தான் அந்த பிரச்சனைனா, பழனி பஞ்சாமிரதத்திலையும் ஒரு பொய்யை கிளப்பி விட்டு அங்க அறநிலையத்துறை மறுத்திருக்கிறாங்க. ஏங்க நாங்க எது செஞ்சாலும் ஆவினுடைய நெய்யத்தான் வச்சு செய்யறோம், நாங்க ஏன் போய் வெளியே போய் நெய் வாங்கணும், இங்க ஆவி நெய்யல் நன்கணக்கில் எங்களுக்கு கிடைக்குது, அதனால நாங்க ஆவி நெய்யில தான் செய்யறோம் அப்படின்னு அவங்க ஒரு மறுப்பறிக்கை சொல்லியிருக்கிறாங்க. ஃபேக்ட் செக்கர்ஸும் இதை மறுத்திருக்கிறாங்க. அந்த நிறுவனமும் நாங்கள் கொடுக்கல, எங்களுக்கு அவங்களுக்கு எந்த தொடர்பும் இல்லை என்று மறுத்திருக்கிறாங்க.
அப்ப இது பின்னாடி இருக்கிற அரசியல் என்ன அப்படின்னா, நெருக்கடியான காலகட்டங்கள்ல சமாளிப்பதற்கு திசை திருப்புகிற சில்லறை வேலைகளை காவிகளும் அவர்கள் கூட்டாளிகளும் செய்வதை நம்ம வாடிக்கை பார்க்குறோம். அதுல ஒண்ணுதான் இந்த லட்டும் பஞ்சாமிர்தமும். ஸோ மக்கள் ஏமாளியா உணர்ச்சி வசப்பட்டு அப்படி கொதித்தெழ வேண்டிய அவசியமே இல்லை. காவி கும்பல், சில்லறை கும்பல் இது மாதிரி 100 வேலையை நம்ம கிட்ட நடத்திருக்கு. ஸோ அறிவு சார்ந்து யோசிச்சு வாயா பார்த்துக்கலாம் அப்படின்னு அடிச்சு ஓட விட்டா மட்டும்தான் இந்த கும்பல் அடங்கி ஒடுங்கி ஒழுங்கா அரசியல் பண்ணும். இல்லை நம்ம எல்லாத்துக்கும் உணர்ச்சி வசப்பட்டோம்னா நம்ம தலையில நெய்யை தடவிட்டு போயிட்டே இருப்பான். அதுதான் நடக்கும். ஸோ நம்ம தெளிவாக இருக்க வேண்டியிருக்கு. இது காவிகளினுடைய போலி முகத்தை உரித்து காட்ட வேண்டிய நேரம், காவிகளினுடைய சில்லறைத்தனத்தின் வெளிப்பாடு என்பதில் தெளிவா இருங்க.